எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்லுவோம். எனக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு தெரியாது, சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? வாய் என் வாய் என் மைக்கு என் மக்கள். இவர் ஒரு குட்டி கமலஹாசன். நாளைக்கு இதே திமுக கூட போய் உதயநிதிகிட்ட கூட பேசி ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு போயிடனாலும் போயிடுவார் அப்படிங்கிறதுல மக்களோட கருத்தாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். இதில் ஒரு இது என்னென்னா, விஜய் முதல் முதலாக விஜய் மேலே ஒரு அரசியல் வழக்கு பதிவு பண்ணுறது அவருடைய தொண்டர் மூலமாக தான் பதிவாகுது. பவுன்சர்கள் வேலை பார்க்காங்க, அவங்களும் விஜயோட ஆட்கள் தான். இதில் பாதிக்கப்பட்ட நபர்களும் விஜயோட ஆட்கள் தான். இதில் வழக்கு பதிவு பண்ணுறது விஜயோட விஜய் மேலே தான் பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அதாவது அவங்கள வந்து ஒரு கட்சி தொண்டர்கள் மாதிரி இல்லாமல் ஒரு அநாகரிகமாக ஏதோ கொள்ளையடிக்க வந்த கொள்ளைக்காரர்கள் போன்ற மாதிரி எல்லாத்தையும் திரு திருடிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் உண்மையாலுமே ரசிகர்கள் என்ற போர்வையில் தொண்டர்கள் என்ற போர்வையில் வேறு யாரோ வந்து இந்த மாதிரி திருடிட்டு போகிறாங்களான்றது நமக்கு தெரியல. அதுக்கெல்லாம் தயாராகிட்டு தானே அரசியலுக்கு வருவாங்க. அரசியலுங்கிறது ஒரு பெரிய போர்க்களம் மாதிரி, கூட இருக்கவன் துரோகம் பண்ணுவான். உளவியலாக அவங்க மேலே தாக்குதல் பண்ணணும். அவங்க அடுத்த மாநாட்டுக்கு தயாராகும் போது கொஞ்சம் பய பய பயம் கலந்த உணர்வோடு அவங்க செயல்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் தானே அவங்க இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க. இல்லை, இது வழக்கமாக அவங்க சொல்கிறாங்க, எங்கே போனாலும் அங்கே கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு இயல்பாக கூட்டம் வர்றது இயல்பு தான். இப்போ நம்ம வடிவேல் கூட திமுக மேடைகளில் வரும்போது கூட்டம் எவ்வளோ வந்துச்சு. ஆனால் என்ன நடந்துச்சு நிலைமை? அந்த அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைஞ்சிருச்சு. போராட்ட காலத்துக்கு கூட அவரால் வர வர முடியல அப்படின்னா அப்புறம் அவர் அரசியல் எப்படி ஜெயிப்பார்? மக்களையே சந்திக்க முடியல மக்கள் பிரச்சனைக்காக அப்படின்னு சொன்னால் விஜய் எப்படி அரசியலில் ஜெயிக்க முடியும்? அதாவது அண்ணா இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க நபராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க. ஆனால் விஜய்க்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஆம்புலன்ஸ் விட்டிங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக தட்டி கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதை அவங்க தொண்டர்கள் செஞ்சுருக்காங்க. ஒரு அவசர காலத்தில் ஒரு நோயாளிக்கு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயந்தான் ஆம்புலன்ஸ். அப்போ அதிலேயே ஒரு கேவலமான அரசியலை பண்ணுகிறது திமுக. இப்போ அந்த தவறு செய்வதற்கு காரணமே திமுகவுடைய கையாளகத்தனம் தான். அவங்க இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை ஏற்கனவே பண்ணாமல் இருந்தால் இப்போ அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தொகுதி வாரியா போயிட்டு இருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரி பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் இடையூறு செய்து செய்வதற்காகவே ஆம்புலன்ஸை அனுப்புறாங்க, இது திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரையும் ஒரு நாள் இபிஎஸ் எச்சரிச்சாரு. அதன் விளைவாக இன்னைக்கு என்ன ஆயிருக்குதுன்னா, அந்த அதிமுக நிர்வாகிகள் எல்லாருமே அந்த ஓட்டுநரை பிடிச்சி அடிச்சிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை திட்டமிட்டு செஞ்சு இது எரிச்சல் ஊட்டி இந்த மாதிரி ஆகும்னு சொல்லி செஞ்சிருக்கிறதா திமுக? இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு தடவை நடந்தால் அது இயல்பாக நடக்கிறதா அர்த்தம். உண்மையாலுமே ஆம்புலன்ஸில் ஒரு நோயாளி பாதிக்கப்பட்டவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் யாரையாவது கொண்டு போனால் நியாயம்தான். ஆனால் இவங்க வந்து நோயாளிகள் யாருமே இல்லை, சும்மாவே ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்குள்ளேயும் அந்த கூட்டத்தை கலைக்கிற மாதிரி போகும்போது போகும்போது இயல்பாகவே ஒரு மனிதர் வந்து பொறுமை இழக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்துடும்.
ம்.
அதில் தான் அவர் தெளிவாக எச்சரித்தார்.
ம்.
ஒரு ரெண்டு மீட்டிங் முன்னாடி என்ன சொன்னார், நீங்கள் ஆம்புலன்ஸ் விட்டிங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக தட்டி கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதை அவங்க தொண்டர்கள் செஞ்சுருக்காங்க.
ம்.
இப்போ ஆம்புலன்ஸுங்கிறது எதுக்காக பயன்படுத்தப்படுறது? ஒரு அவசர காலத்தில் ஒரு நோயாளிக்கு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயந்தான் ஆம்புலன்ஸ்.
ம்.
அப்போ அதுலேயே ஒரு கேவலமான அரசியலை பண்ணுகிறது திமுக.
ம்.
அதாவது இப்போ நம்ம தேர்தல் காலங்களில் பார்ப்போம், ஆம்புலன்ஸ் எல்லாம் பணம் கொண்டு போவாங்க, பணம் பட்டுவாடை பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் பயன்படுத்துகிறாங்கங்கிற மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனால் இவர்கள் ஆம்புலன்ஸை வச்சு அதை ஒரு அரசியலாக பண்ணுறது மிக மிக கேவலமான ஒரு அரசியல். இது வந்து திமுகவுடைய கேவலமான அரசியல்.
ஓகே.
அதுக்கு ஆம்புலன்ஸில் அந்த டிரைவரை அடிச்சிருக்கக்கூடாது, அப்படியே அவரை கூப்பிட்டு போய் கட்டி போட்டுருக்கணும் நிகழ்ச்சி முடிக்கிற வரைக்கும்.
ம். இல்ல, இபிஎஸ் அவர்களும் இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரா இருக்காரு, முதல்வரா இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது உயிரை காக்கக்கூடிய ஓட்டுநர்களை போயிட்டு நீயே அடுத்து நோயாளியா படுத்துக்குவ அப்படின்றது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
இல்லை இல்லை அதுதாங்க. இப்போ அது ஒரு தடவை நடந்தால் சரி. இப்போ இது இவங்க வேணும்னு சொல்லிக்கிட்டு அதை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டு கூட்டத்தை கலைக்கிறதுக்காகவும் மக்கள் பக்கத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக பயன்படுத்தும் போது அப்போ அது தவறு இல்லையா?
ம்.
அவர் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறார், அவர் ஒரு ஒரு பெருந்தன்மையான மனிதர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் தொடர்ந்து இதுபோது செயல்போது ஒரு எச்சரிக்கை விடுக்கிறதுங்கிறது இயல்பான விஷயம் தானே.
இல்ல, இப்ப இந்த முறை போனது என்னன்னா, அதிமுக நிர்வாகிகள் யாரோ மயக்கம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்தி அறிஞ்சுதான் அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அப்ப அதை உண்மைத்தன்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்ல நம்ம. அதை அதற்கு முன்னதாகவே இப்படி நடந்திருக்க கூடாதுல்ல.
இல்லை, அதாவது ஏற்கனவே தவறுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது ஆம்புலன்ஸ் சம்மந்தமாக. ஆம்புலன்ஸ் நம்ம எந்த கூட்டம் போட்டாலும் அங்கே வந்து வர்றது, ஒரு செட்டிங் போட்டு அனுப்புறது போகிறது, இந்த மாதிரி வேலையை திமுக அரசு செய்து திமுகவினர் செய்கிறாங்க அப்படிங்கிறது பகிரங்கமாக எதிர்க்கட்சி தலைவர் அவர் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறார்.
ம்.
அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்டையும் அவங்க கட்சிக்காரங்கிட்டையும் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது மக்கள் வந்து அதே குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் தானே அவங்க அந்த தவறை செய்கிறாங்க.
இன்னைக்கு அதிமுக
இப்போ அந்த தவறு செய்வதற்கு காரணமே திமுகவுடைய கையாளகத்தனம் தான். அவங்க இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை ஏற்கனவே பண்ணாமல் இருந்தால் இப்போ அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல.
ம்.
இப்போ உண்மையாகவுமே நம்ம ஒரு சின்ன வயசில் புலி கதை சொல்லுவாங்கள்ல, புலி வந்துருச்சு புலி வந்துருச்சுப்பாங்க, புலி வராது. புலி வந்துருச்சு புலி வந்துருச்சுன்னா புலி வராது. அப்புறம் புலி உண்மையில வரும்போது என்ன ஆயிடுச்சு, புலி வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும்.
இப்ப உண்மையாலுமே ம்.
அந்த மாதிரி உண்மையாகவே ஒரு நோயாளி பாதிக்கப்படும் போது நம்ம இந்த தவறு நடந்ததுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மனித மாண்பு. ஆனால் இவர்கள் வந்து இந்த புலி வருதுங்கிற கதை போன்று இந்த ஆம்புலன்ஸை வச்சு அரசியல் செ செஞ்சுட்டு வந்து திமுக தானே.
இப்ப அந்த ஓட்டுநர் வந்து தாக்கப்பட்டிருக்காரு, அவரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு, அவரே பேட்டி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி ஒரு கர்ப்பிணி பெண்ணையும் வந்து அதிமுக நிர்வாகிகள் தாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? திட்டமிட்டு இவங்க எல்லாம் பேச வைக்கிறாங்களா ஊடகத்துல?
இல்லை இல்லை கற் கர்ப்பிணி பெண்களை வந்து அதிமுக வந்து தா தாக்குறது வந்து அது த தவறான தகவல்னு நினைக்கிறேன். ஏன்னா
ஆஹ் ஏன் அவங்க கர்ப்பிணி பெண்ணு இல்லையா?
இல்லை, அவங்க வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாதவர்கள் ஆம்புலன்ஸுக்கு நூற்றி எட்டுக்கு நம்ம ஃபோன் பண்ணால் அவங்க வருவாங்க, கூட்டு போவாங்க. ஆனால் இவங்க கூட்டம் நடக்கிற இடங்களில் தொடர்ந்து இது போன்ற தவறுகள் நடக்கும்போது உண்மையாகவே அவங்க வந்து ஒரு நோயாளியை காப்பாற்ற போகும்போது இந்த மாதிரி ஒரு சாதா அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இந்த அசம்பாவிதம் நடந்தது வந்து உண்மையாலுமே வருத்தத்துக்குரியது.
ம்.
அதே சமயத்தில் இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்?
இல்ல, காரணமா இருந்ததை தாண்டி இன்னைக்கு அதிமுக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆம்புலன்ஸ் யூனியன்கள், இந்த சங்கங்கள்லாம் என்ன சொல்லுது, பத்து பத்து வருடம் சிறை தண்டனை அனுபவிக்கிற அளவுக்கு தண்டனை கொடுக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது நிர்வாகிகள் தானே. அதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டிருக்கணும்ல.
அதாவது நிர்வாகிகள் கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு, கட்சி தலைமை வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் தொடர்ந்து பண்ணி அச்சு இடையூறு பண்ணுறீங்க, உங்களுக்கு நாங்கள் பாடம் கற்பிப்போம்னு சொல்லும்போது உணர்வுள்ள அந்த தொண்டர்கள் அவங்க வந்து ஒரு உணர்ச்சி வசத்தில் இந்த மாதிரி செய்கிறாங்க.
ம். ம்.
அதற்கு வந்து தண்டனை கொடுக்க வேண்டியதுங்கிறது க சரிதான். ஆனால் இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ம்.
இதுக்கு தூண்டுதலாக யார் இருந்தா? இப்போ முந்தி வந்து செட்டிங் போட்டு செட்டிங் போட்டு பொய்யாக வாகனத்தை அனுப்புனாங்களா, அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
இப்போ ஒரு சில லெட்டர் பேடுலாம் வந்தது, அதெல்லாம் கொஞ்சம் டூப்ளிகேட்டா இருந்ததெல்லாம் தகவல்லாம் வந்தது.
ஆமாம், நம்ம சமூக வலைதளங்களை பார்த்தோம்.
ஆ.
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒரு லெட்டர் பேர் போடுறாங்க. அதில் வந்து யாரு தலை நிர்வாகி யாருன்னு தெரியல, அவங்க முகவரி கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு இமெயில் முகவரி கூட கிடையாது.
ம்.
இதெல்லாம் இவங்க வந்து திட்டமிட்டு அவர் மேலே அவருக்கு வர கூட்டம் இருக்கு இல்லையா,
இப்ப நேத்து கூட போராட்டங்கள்லாம் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பண்ணாங்க.
இல்லை எல்லாம் தூண்டுதல்.
அதெல்லாம் திட்டமிட்டு நடத்துனதுதான்.
இப்போ அதை தான் சொல்ல வரேன். அதாவது கூட்டம் அவருக்கு மிகப்பெரிய அளவில் வரும்போது இது மிகப்பெரிய எழுச்சி தமிழகம் முழுவதும் ஏற்படும் போது அதை தாங்கிக் கொள்ள முடியாத திமுக திமுகவுடைய தலைமை அவங்க எடப்பாடியாருடைய நிகழ்வுகளெல்லாம் இந்த மாதிரி ஒரு கூட்டம் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு அவங்க பார்க்காங்க.
ம்.
நான் முடியல, தன்னெழுச்சியாக மக்கள் கூட்டம் எங்கே போனாலும் கூடும்போது இவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாங்கிக் கொள்ள முடியும் போது அப்போ அவர் மேலே வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு பண்ணணும், இல்லை அவங்களுக்கு எதனா ஒரு கருத்துரை கருத்து உருவாக்கத்தை பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
சார், இது அதிமுக நிர்வாகிகள் மீது வழக்கு இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். தவெக மாநாடுல வந்து நடக்கும் பொழுது இந்த விஜய் அந்த ராம்பாக்கில் நடந்து போகும்போது அவர்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் அவர்கிட்ட போறாங்க. இப்ப அந்த ரசிகர்கள் எல்லாம் பவுன்சர் தூக்கி வீசுறாங்க.
ஆமாம், கிரீஸ் கேட்டெல்லாம் தாண்டி போய்
தாண்டி போகும்போது இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து போயிட்டு காவல் நிலையத்துல புகார் அளிச்சு விஜய் மீது முதல் முறையா ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இத்தனை சினிமா இது இருக்கட்டும், அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு முதல் முறையா வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது?
இல்லை வழக்கு வந்து அந்த அதாவது விஜய் வந்து ஒரு பெரிய நடிகர். அந்த நடிகர் வரும்போது அவரை பார்க்குற ஆர்வம் மிகுதியில் அவருடைய த ரசிகர்கள் அதெல்லாம் ஏறி குதித்து போனாங்க.
ம்.
பவுன்சர்கள் கொஞ்சம் கண்ணியமாக தடுத்து நிறுத்தியிருக்கலாம், தூக்கி வீசியிருக்கக்கூடாது.
ஓகே, தூக்கி வீசி இருக்க கூடாதுன்னு சொல்ல வரேன். ம்.
பாவம் அவ இதில் ஒரு இது என்னென்னா, விஜய் முதல் முதலாக விஜய் மேலே ஒரு அரசியல் வழக்கு பதிவு பண்ணுறது அவருடைய தொண்டர் மூலமாக தான் பதிவாகுது.
ஆ.
விஜய்க்கு அதாவது வேறு கட்சி வேறு கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்களோ இல்லை வேறு யாரோ கொடுத்து தான் பதிவாகும்.
யாரோ ம்.
ஆனால் விஜயுடைய அரசியலில் அவர் வாங்கக்கூடிய முதல் வழக்கே அவருடைய கட்சி தொண்டர் ரசிகர் தான் கொடுக்காரு. இன்னைக்கு தினமலர்லாம் தெளிவாக எழுதியிருக்காங்க.
ம்.
அதாவது அவருடைய முதுகெலும்பு உடைக்கப்பட்டிருக்கிறது, வலிக்கிறது அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து பவுன்சர்கள் மேலே தான் தப்பு. பவுன்சர்களை வந்து பவுன்சர்கள் என்ன பண்ணுவாங்க, அவரை காப்பாற்றணும்.
ம். அவருக்கு பவுன்சர்களுக்கு எப்படி சார் இவ்வளோ அளவுக்கு உச்ச வரும்? ஏன்னா காவல்துறையே யோசிச்சு தான் செயல்படும் இந்த மாதிரி விவகாரத்துல.
இல்லை, இவங்க தனியார் பவுன்சர்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு நம்மளை காப்பாற்றணுங்கிற அடிப்படையில் விஜய் ஏற்பாடு பண்ண பவுன்சர் தானே.
ஏன்னா ஆ. ஆ, ஆ.
இதில் விஜய் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி பவுன்சர்கள் வேலை பார்க்காங்க, அவங்களும் விஜயோட ஆட்கள் தான். இதில் பாதிக்கப்பட்ட நபர்களும் விஜயோட ஆட்கள் தான்.
விஜயோட
இதில் வழக்கு பதிவு பண்ணுறது விஜயோட விஜய் மேலே தான் பதிவு பண்ணப்பட்டிருக்குது.
ம்.
இது வந்து வழக்கு பதிவு பண்ணது நியாயம்தான். இவங்களும் கிரீஸ் கிரீஸ்லாம் தடவி இந்த மாதிரி இதெல்லாம் தாண்டி போகக்கூடாது.
போயிருக்க கூடாது.
இவங்களுடைய நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சேரெல்லாம் அடித்து உடைக்கிறது, சேரை தூக்கிட்டு போகிறது, தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போகிறது, அதாவது அவங்கள வந்து ஒரு கட்சி தொண்டர்கள் மாதிரி இல்லாமல் ஒரு அநாகரிகமாக ஏதோ கொள்ளையடிக்க வந்த கொள்ளைக்காரர்கள் போன்ற மாதிரி எல்லாத்தையும் தீ திருடிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அது வந்து போன மாநாட்டிலையும் நடந்திருக்கு, இந்த மாநாட்டிலையும் நடந்திருக்குது. இது போன்ற நிகழ்வுகளை வந்து அவர்கள் தவிர்க்கணும். ஆனால் உண்மையாலுமே ரசிகர்கள் என்ற போர்வையில் தொண்டர்கள் என்ற போர்வையில் வேறு யாரோ வந்து இந்த மாதிரி திருடிட்டு போகிறாங்களான்றது நமக்கு தெரியல.
ம். சார், இப்ப நீங்க ஒரு தெளிவானதை சொல்லிருக்கீங்க. என்னன்னா, யார் மூலியமா இந்த வழக்கு பதிவாகல, அவங்களுடைய ரசிகர்கள் மூ- மூலமா தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்குன்னு. இப்ப இந்த கட்சி நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள்லாம் இதை எப்படி சார் சரி செய்யணும் இன்னும்? ஏன்னா அரசியல்படுத்தப்படாம இருக்க காரணத்தினாலதான் இந்த ரசிகர்கள்லாம் இப்படி பாயறாங்க அவர் மீது. ஏன்னா நீங்களாம் பல மாநாடுகளை பார்த்திருப்பீங்க. ஏன்னா எ- எந்த- யாரோ எம்ஜிஆரா இருக்கட்டும், அஹ் கருணாநிதியா இருக்கட்டும், இல்ல ஜெயலலிதா அம்மாரா இருக்கட்டும், இவங்களாம் வரும்போது இந்த மாதிரிலாம் வந்து போறதோ இப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அப்ப இவர் வரும்பொழுது மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது. இன்னைக்கு இவ- ரசிகர்களாலையும் தொண்டர்களாலையும் வழக்கு பதிவு பண்- பதிவாயிருக்குன்னா இது எப்படி இவர் சரி செய்யணும்? இன்னும் எந்த அளவுக்கு இது வந்து பெரும் பாதிப்பை இவருக்கு ஏற்படுத்தும் நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, இவங்களுக்கு வந்து அரசியலில் வந்து அனுபவம் கிடையாது. அனுபவம் இல்லாத ஆட்கள். ரெண்டாவது ரசிகர்களும் ஆர்வம் மிகுதியில் விஜயை முத முத பார்க்க போகிறோம், நம்ம தலைவருடைய கூட்டத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற முடியல அவங்க தே நிறைய தவறுகள் செய்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அந்த வழக்கு கொடுத்தவருடைய மனநிலையும் நீங்கள் பார்க்கணும். அவர் அவர் உயிருக்கே ஒரு உடல்நிலை பாதிக்கக்கூடிய அளவிற்கு அடித்து தூக்கி போட்டிருக்கிறங்கிற வேதனையில் தான் அவர் அவருடைய தலைவர் மேலேயே வழக்கு பதிவு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார்.
ம்.
இவங்களும் விஜய் உயிரை காப்பாற்றுங்கிறதுக்கு தான் அவர் தூக்கி வெளியே வீசுகிறாங்க. விஜயும் தன் உயிரை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்கு தான் பவுன்சரை வச்சுருக்காரு.
ம்.
இது எல்லாருமே உய எல்லாருக்குமே ஒரு உயிர் அச்சுறுத்துறது சம்மந்தமான விஷயம்.
ம்.
இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா முதல்ல வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ பகுதி பகுதியாக மாவட்ட வாரியாக அந்த நிர்வாகிகள் தொண்டர்களை சந்தித்து அவங்களெல்லாம் ஒரு உற்சாகப்படுத்தினா இந்த மாதிரி நிகழ்வுகள் வராது. ஏன்னா புதுசாக பார்க்க போகிறங்கும் போது ஆர்வம் மிகுதியால் இவங்களும் எவ்வளோ தடுப்புகள் பண்ணியிருந்தோம், அதெல்லாம் தாண்டி வரேன்னா அவன் அந்தளவுக்கு அவரை நேசிச்சிருக்கிறங்கிற அடிப்படையில் தானே அவர் ஏதோ ஒரு வகையில் பார்த்துடணும், தொட்டு பார்த்துடணும், இல்லை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவன் வந்து எகிரிலாம் குதிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிருக்கு.
ம். ம்.
அதை தவிர்க்கிறதுக்கு இவர் வந்து மாவட்டந்தோறுமோ இல்லை தொகுதி வாரியாகவோ நேராக போய் அவங்களுடைய ஆட்களை, அவங்க கட்சி நிர்வாகிகளை, தொண்டர்களை சந்திச்சுக்கிட்டு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க கூட ஒரு அன்பாக இருக்கும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாநாடுகள் எல்லா மாநாடுகளுமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் நடக்கும்போது பல மணி நேரம் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் மாநாடு முடிகிறதுங்கிறது ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தானே.
ரெண்டு மணி நேரம். ஓகே.
இப்போ தலைவர் வந்து காலையில் இருந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நைட்டு ஒரு மணி வரையும் இருந்த இருக்கிறாரு அப்படின்னா அவரை நம்ம எப்பவும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நேரங்கள் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் பெருசாக தள்ளுமுள்ளு ஏற்படாது.
ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி ஏறி அதுவும் ஒரு மணி நேரம் தான் அப்படிங்கும்போது அந்த ஒரு மணி நேரம் எல்லாருக்குமே அந்த தள்ளுமுள்ளு எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்குது.
நம்மளே என்னைக்காவது ஒரு நாள் தான் பார்க்க வரோம். அதுவும் ரெண்டு, மூணு நாள். ஆமா.
அவர் நிகழ்வில் எல்லாரையுமே எல்லாம் இயல்பாக எல்லாரும் கூடயும் பழகுற மாதிரி பழகி பார்த்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்ப இந்த சிறுவன் வந்து, இந்த ரசிகர் வந்து போயிட்டு இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது என்ன சொல்றாங்க? திமுக தான் அந்த தவெக நிர்வாகி அந்த பையனை வந்து இயக்குது, இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி இந்த மாதிரி வழக்கெல்லாம் பதிவு செய்ய சொல்றதுக்கான ஐடியாலாம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களே சார். அந்த வகையில நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, திமுக அந்த மாதிரி செய்யறதுக்கான சூழல் இருக்குது.
ம்.
இருந்தாலும் இவர் பாதிக்கப்பட்டதுனால தானே அவங்க வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறாங்க. அந்த பையன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், அந்த விஜயோடைய ரசிகர் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கான்.
ம்.
அவன் விஜயை வந்து மிகப்பெரிய அளவில் நேசித்த ஒரு பையன். இவங்களுடைய தவறுகள்னால அவன் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்கான். அப்போ அதுக்கு தூண்டுதல் தூண்டுகோலாக திமுகவினர் வந்து விஜய்க்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், விஜய் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கும்போது தம்பி நீ இரு, நாங்கள் அவன் இயல்பாக அவனுக்கு பெருசாக தலைவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க என்ன வந்திருக்காரு.
ம், ம். ஆ.
இருந்தாலும் தூண்டுதல், சில பேர் தூண்டுதல்கள் அவர் அவங்க குடும்பத்திலே திமுகவை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்கள தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கான சூழ வாய்ப்பு இருக்கலாம், இருக்குது, வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு வழக்கு இதெல்லாம் நம்ம பெருசா பார்க்க மாட்டாங்க. சிறை ஆஹ் எது கடுங்காவல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள். இப்ப சினிமால இருந்து வந்து ஆஹ் சினிமால இருந்து வந்த அரசியல் இருக்கிறவங்களா இருக்காங்க, அவங்களும் வழக்கெல்லாம் வாங்கினது கிடையாது பெருசா. ஆனா விஜய் வாங்கியிருக்கிறாரு. அவருடைய மனநிலை என்னவா சார் இருக்கும்? இப்ப நம்ம வழக்கு பெற்றிருக்கிறோம் அப்படின்ற.
இல்லை, அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் தயாராகிட்டு தானே அரசியலுக்கு வருவாங்க.
ம்.
அரசியலுங்கிறது ஒரு பெரிய போர்க்களம் மாதிரி, கூட இருக்கவன் துரோகம் பண்ணுவான், எதிரில் இருக்கவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
இப்போ இப்போ சீமான் மேலெல்லாம் இரநூத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாக இருக்கின்றது. அவர் என்ன பயப்பட செய்கிறார், எல்லாத்தையும் பேஸ் பண்ணி போயிட்டு வரதானே செய்கிறாரு. விஜய் வந்து அப்படி இருக்காமல் கொஞ்சம் அவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த மேலோட்ட அரசியல் பண்ணுறதுனால அவங்களுக்கு மனநிலையில மனசளவில் பாதிப்பு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும்.
ம்.
அதுதான் அப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணுங்கிறது தான் திமுகவுடைய நோக்கம்.
ஆ.
உளவியலாக அவங்க மேலே தாக்குதல் பண்ணணும். அவங்க அடுத்த மாநாட்டுக்கு தயாராகும் போது கொஞ்சம் பய பய பயம் கலந்த உணர்வோடு அவங்க செயல்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் தானே அவங்க இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க.
ம்.
இப்போ சிறைக்கெல்லாம் போடா சார், நாங்கள் எந்த எத்தனை சிறைனாலும் பார்ப்போம், எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிற ஆட்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு சொல்லப்போனால் ஒரு துப்புர துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க.
எல்லா தலைவர்களும் அவங்களுக்கு நேரடியாக போய் ஆதரவு கொடுக்காங்க, அவங்களோட நிற்காங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு, அவ அவங்களுடைய இடத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறங்கிறது வந்து இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து சரியில்லாத ஒரு நிலை.
அவர் அழைத்து இல்ல சார், விஜய் வந்தா கூட்டங்கள் கூடும், அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கான முயற்சி இதுவாவே அமைஞ்சிரும்ன்ற ஒரு காரணத்தினாலதான் அவர் கூப்பிட்டு பார்த்ததாகவும் சொல்லப்படுது.
இல்லை, இது வழக்கமாக அவங்க சொல்கிறாங்க, எங்கே போனாலும் அங்கே கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி.
ஆ, ஆ, ம்.
ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு இயல்பாக கூட்டம் வர்றது இயல்பு தான். இப்போ நம்ம வடிவேல் கூட திமுக மேடைகளில் வரும்போது கூட்டம் எவ்வளோ வந்துச்சு.
வந்தாரு. ம்.
ஆனால் என்ன நடந்துச்சு நிலைமை, அந்த அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைஞ்சிருச்சு.
ம்.
அதனால் கூட்டம் கூடுறது நடிகர்களுக்கு இயல்பான ஒன்று தமிழ்நாட்டில்.
ஆ.
அது வந்து ஒரு ஓட்டாக மாறும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு நடிகர், அது ஒரு பெரிய நடிகர், அவர் வராரு அப்படின்னா கூட்டம் கூடுதான். அதுக்காக போராட்ட காலத்துக்கு கூட அவரால் வர வர முடியல அப்படின்னா அப்புறம் அவர் அரசியல் எப்படி ஜெயிப்பார்? மக்களையே சந்திக்க முடியல மக்கள் பிரச்சனைக்காக அப்படின்னு சொன்னால் விஜய் எப்படி அரசியலில் ஜெயிக்க முடியும்?
ஓகே. ம்.
நீங்கள் ஒரு ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்கள கூப்பிட்டு பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேசிக்கிட்டு டிவிலையும் பேப்பர்லையும் செய்தி ஆக்கினா மட்டும் போதுமா? மக்கள் பாவம் தொடர்ந்து பதினாறு நாள் பதினெட்டு நாள் அவங்க ரோட்டில் சாப்பிடாம கொள்ளாமல் கிடக்காங்க.
ஆ.
அப்போ அவங்க கூட போய் நிற்கணும்ல. அப்போ நிற்கலைங்கும் போது அவங்க எப்படி அரசியல் அரசியல்வாதியாக பார்ப்பாங்க? அவரை ஒரு நடிகராக தான் பார்ப்பாங்க.
சார், இந்த மாநாட்டுல வந்து அவரு போட்டின்றது வந்து திமுக தவெக அப்படின்னு சொல்றாரு. அந்த மாநாடு பேச்சுகள்ல நாம் தமிழரை எதுவுமே விமர்சனம் செய்து பேசவில்லை. நாம் தமிழரை ஏன் நான் தவெக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஆனா நாம் தமிழர் சீமான் அவர்கள் மட்டும் விஜயை போட்டு கடுமையா விமர்சனம் செய்யறதுன்றது எந்த வகையில நியாயமா இருக்கும் சார்? அப்ப இவரே போட்டியே விஜய்னு எடுத்துக்கிறாரா இவரு?
இல்லை, அப்படி கிடையாது.
ம்.
சீமானை பொறுத்தளவுக்கு எல்லா கட்சியுமே விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கார்.
ம்.
அவர் இந்த கட்சி தான் அந்த கட்சியெலாம் கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க அவருடைய விமர்சனங்கள்லாம். தி எப்படி பாஜக மேலே கடுமையான விமர்சனம் வைக்கிறாரோ அதே அளவுக்கு காங்கிரஸ் மேலேயும் விமர்சனம் இருக்கும். திமுக மேலே எந்த அளவுக்கு விமர்சனம் இருக்கோ அதே அளவுக்கு அதிமுக மேலே இருக்கும். அப்படிங்கும்போது அவர் புதுசாக வந்த ஒரு அரசியல் கட்சிக்கு விமர்சனம் பண்ணுறாரு. அது இயல்பான ஒன்று தான். அவருக்கும் இவங்களுக்கும் மோதல் அப்படிங்கிறதுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. இவரே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டியிட்டு பல முறை தன்னுடைய பலத்தை நிரூபிச்சுட்டு வர்றாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு வாக்கு வங்கி ஓரளவுக்கு அப்படியே ஏறி ஏறி வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து கட்சி அங்கீகாரம் பெற்ற அளவுக்கு வளர்ந்துருக்கார். விஜயோடைய வாக்கு வங்கி என்னன்னே தெரியாது.
ம்.
விஜயோடைய அரசியலாக அவர் என்ன
ஒருவேளை நம்மளோட அதிகமா வாங்கிடுவாருன்ற அச்சத்துல சீமான் இருக்கிறதாவும் சொல்லப்படுதே சார்.
அப்படிலாம் இல்லை. அவர் வந்து அதுக்கெல்லாம் பயந்து பயப்படுற ஆளாகவும் கிடையாது. விஜய் வந்து புதுசாக வர, இப்போ போன தடவை கமலஹாசன் வந்தார், என்னாச்சு?
ம்.
கமலஹாசன் வந்த போது இதே ஊடகங்கள் இதே மாதிரி
அந்த அந்த அளவுக்கு இல்லையே சார். விஜய் வரும்பொழுது இன்னும் பரபரப்பு இருக்கு. பல பல அரசியல் கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை விஜய் மீது வைக்கிறாங்க. இப்ப கமல் வரும்பொழுது அந்த மாதிரி அந்த அளவுக்கு இல்லையே சார்.
இல்லை. அவர் வந்த உடனே தேர்தலை சந்தித்தார், ஒரு மூணு சதவீதம் ஓட்டு வாங்கினார். அவருடைய கொள்கைக்கு நேர்மதலான திமுக கூட போய் டபக்குன்னு சேர்ந்துட்டார். அவருடைய நோக்கம் நம்ம ஒரு ராஜ்யசபா எம்பியாச்சும் ஆயிடுவோம் கட்சி ஆரம்பிச்சதுனாலன்னு சொல்லி திமுகவுக்கு ஜால்ரா அடித்து அவரை போய் செட்டில் ஆகிட்டார்.
ம்.
இப்போ இவர் ஒரு தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் இவருடைய வாக்கு வங்கி என்ன, நடிகர் விஜயோட வாக்கு வங்கி என்ன, அதுக்கப்புறம் அவருடைய கட்சியுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும். இப்போது தமிழ்நாட்டுடைய அரசியலில் நடிகர்களில் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுன்னா எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆர் வெற்றி பெற்றது வந்து அவர் நேரடியாக இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிச்சிட்டு டக்குன்னு அரசியலுக்கு நேரடியாக வந்து கட்சி ஆரம்பிக்கல. அவர் படிப்படியாக திமுகவில் வந்து பொருளாளருங்கிற பதவியில் இருந்த, படிப்படியாக சட்டமன்ற உறுப்பினர் பொருளாளருங்கிற அளவுக்கு பதவியில் உயர்ந்தவர். திமுகவில் ஒரு பெரிய செல்வாக்கு உள்ள ஒரு தலைவராக அப்பவுமே விளங்கினார். அதாவது அண்ணா இருக்கும்போதே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க நபராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க.
ம்.
ஆனால் விஜய்க்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது அன்றைய கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்க, எம்ஜிஆருக்கு அவங்க ரசிகர் வாக்குங்க என்பது ஒரு அஞ்சு சதவீதம் நாலு சதவீதம் தான் இருந்திருக்கும். அவருடைய வாக்கு வங்கி என்பது திமுகவில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் அவருக்கு ஆதரவு இருந்ததுனால தான் அவரால் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் மக்கள் செஞ்ச சேவைன்றதுனால தொடர்ந்து அவரால் ஆட்சியை தக்க வச்சு முடிஞ்சு மூணு தடவை முதலமைச்சர் ஆனவர் அப்படிங்கிறதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. இப்போ விஜய்க்கு அவருக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்றது அவங்க வேணால் நினச்சிக்கலாம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்களாம் கூட ஒரு காலத்தில் சரத்குமார் முதலமைச்சர் அவருன்னு நினச்சோம். சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மாதிரி மதுரையில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடந்தது. அதில் அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர் கூடினாங்க.
ம்.
ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஒரு பெரிய சாதி பின்னணியும் இருந்ததுனால அவருக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த நிலைமை என்ன, அவர் அதிமுக கூட கூட்டணி வச்சு ரெண்டு சீட்டு வாங்கினார். ஒரு சீட்டு அவருக்கும் ஒரு சீட்டு நாடார் அமைப்புக்குன்னு சொல்லி ரெண்டு சீட்டு வாங்கி எம்எல்ஏ ஆனார். அதுக்கப்புறம் அவர் ஜெய் ஐக்கியம் ஆகிட்டார்.
பாஜகவோட அடமானம் வச்சுட்டாரு.
அதே மாதிரி பிரஜாராஜ்யம் சிரஞ்சீவி மிகப்பெரிய இருபது லட்சம் பேர் கூடினாங்க. எங்கேயும் போக முடியாத அளவுக்கு கூட்டம் கூடினது. உண்மையாலுமே இந்திய வரலாறுல அவருக்கு தான் கூட்டம் அதிக அளவில் கூட்டதாக சொல்லப்படுது. ஆனால் அவருடைய நிலைமை என்ன, கடைசியில் காங்கிரஸில் போய் சேர்ந்து கட்சி கரைச்சி தான் மிச்சம்.
ம்.
விஜய் வந்து முதல்ல இந்த ஒரு தேர்தலில் முதல்ல நிற்பாரா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கிறதுக்கு முதல்ல அவர்கிட்ட ஆள் இருக்காங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கங்கிறத பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது.
ம்.
அப்படி நடக்கிறதுக்கான வா சூழல் தான் அதிகம். அவரோட எதிரிங்கிறது திமுகங்கிறது சொல்லிக்கிட்டே வராரு. அப்போ திமுகக்கு எதிரி என்ன, அதிமுக திமுக வீழ்த்தணும்னா அதிமுக கூட சேர்ந்தால் தான் முடியும்னா நடிகர் விஜயகாந்த் மாதிரி ஒரு முப்பது சீட்டோ நாற்பது சீட்டோ வாங்கி அதிமுக கூட நின்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு அதில் சூழல் இருக்குது. தனித்து நின்று அவருடைய வாக்கு வங்கி என்னன்னே காமிக்காமல் அவருக்கு வந்து ஒன்றும் பெருசாலாம் கிடையாது.
ம்.
அவர் அதாவது இவங்க கட்சி ஆரம்பிச்சோன்னே இவங்க நேரடியாக மோதுறது யார்கிட்ட மோதுறாங்க, எங்களுக்கு எதிரி வந்து ஆளுங்கட்சியான திமுக அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு ஒரு செல்வாக்கு இருக்குமே, நமக்கு அவங்களுக்கு போட்டியாளருக்கு அப்படின்னு காமிச்சிக்கணுங்கிற அடிப்படையில் விஜய் அப்படி சொல்கிறார்.
திமுக.
அது இயல்பு தான். புதுசாக யார் கட்சி, இப்போ நாளை நான் கட்சி ஆரம்பித்தாலும் எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்லுவோம்.
ம்.
எனக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு தெரியாது, சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? வாய் என் வாய் என் மைக்கு என் மக்கள்.
அந்த மாதிரி அடிச்சு விடுறாரா விஜய்?
அவன் விஜய் அப்படி தான் அடிச்சு விட்றாரு. அப்படி தான் அரசியல்வாதி அப்படி தானே செய்ய முடியும். இதே அவர் நடிகராக இருக்கும்போது ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கஷ்டப்படும் போது ஒவ்வொருத்தர்கிட்ட எப்படி எல்சேப்பில் நின்று கூனி குறுகி நின்று படத்தை வெளியிடுறதுக்கு உதவி கேட்டாருங்கிறதெல்லாம் நம்ம ப பல்வேறு காணொலிகளை பார்க்குறோம். இவர் வந்து சிங்கம் கதை சொன்னதே தப்பு. சிங்கம் வந்து இது தனியாக நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லி நீங்கள் சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனத்தை பெற்றிருக்குது. அவருக்கு யாரோ ஒரு ரைட்டப் எழுதி கொடுக்காங்க, அவர் ஒரு சினிமா ஹீரோ மாதிரி சினிமா வசனமாதிரி பேசிட்டு போகிறாரு, அது ஓகே, அது அரசியல், அது அவங்க பண்ணிட்டு போட்டு.
ம். ஆ.
அதே சமயத்தில் மக்களோடு நிற்காமல் மக்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியாமல் அவர் வந்து திமுக போட்டி பாஜக போட்டின்னு சொல்கிறதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் அவங்களுடைய வாக்கு வங்கி நிரூபிக்கும் போது தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சாலும் நாலு சதவீதம் அவர் கமலஹாசன் அளவுக்கு அவர் ஓட்டு வாங்க வராங்கிறதே சந்தேகம்தான்.
சீமானோட அதிகமா வாங்குவாருன்ற இதை சொல்றாங்க.
அது நீ நீங்கள் சொல்லிக்க வேண்டியது. அவர் ஏற்கனவே நிரூபித்த தலைவர்.
ம்.
சீமானோட அதிகமாக வாங்குவாருங்கிறது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? எலெக்ஷன் முடிஞ்சு
நான் சொல்ல, அவர்களுடைய நிர்வாகிகள் சொல்லிக்கிறாங்க.
அது சொல்லிக்க வேண்டியது. அப்படி சொல்கிறது தப்பு. அவங்க வந்து திமுகவோட அதிக ஓட்டில் வாங்குவேன்னு சொல்லணும்.
ஆ.
சீமானோட அதிகமாக சொல்லும்போதே அவங்களுக்கு வந்து வீழ்ச்சியில் எட்டு சதவீதம் அண்ணன் வாங்கியிருக்காருன்னா அவரோட நாங்கள் அதிகமாக வாங்கினா அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நாங்கள் ஒம்பது சதவீதம் தான் வாங்க வருவோம்னு சொல்கிறீங்களா? ஒம்பது சதவீதம் வாங்குறேன்னு சொல்கிற நீங்கள் எப்படி அண்ணா திமுகவுக்கு போட்டி எப்படி இருக்க முடியும்?
ம்.
உங்கள் மனசுலேயே நீங்கள் சீமானோட அதிகமாக வாங்குவேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் எப்படி திமுகவுக்கு போட்டின்னு சொல்ல முடியும்? திமுகவுக்கு போட்டின்னா நீங்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்க வாங்கினா தானே நீங்கள் திமுகவுக்கு போட்டி.
ம். ம்.
அப்போ உங்கள் மனசுலேயே உங்களுக்கு தெரியுது. அப்படிங்கும்போது எங்களோட மக்களுடைய கருத்து என்ன? மூணுலேருந்து நாலு சதவீதம் வாங்குவார். இவர் ஒரு குட்டி கமலஹாசன்.
ம்.
நாளைக்கு இதே திமுக கூட போய் உதயநிதிட்ட கூட பேசி ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு போயிடனாலும் போயிடுவார் அப்படிங்கிறதுல மக்களோட கருத்தாக இருக்கும்.
ஓ.
ஏன்னா ஏற்கனவே நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ம். ம்.
மிகப்பெரிய அரசு நடிகர் திலக சிவாஜியே தமிழ்நாடு அரசியலில் காணாம போயிட்டார். எம்ஜிஆருடைய கலையுலக அரசு வாரிசுன்னு சொன்ன பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்து என்ன ஆனாருன்னே தெரியாது. இதெல்லாம் வரலாறு.
ம்.
விஜய் உண்மையிலே வெற்றி பெற்றால் வாழ்த்துவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் அவங்களோட செல்வாக்கு என்ன என்பது தேர்தலை சந்திக்காமல் தெரியாது.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.